தயவு. பாகம் பத்து. திருவடி புகழ்ச்சி. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை. மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வரியன் இருபத்தி ஏழு. பரமானுகுண நவாதீதம் சிதாகாச பாஸ்கரம் பரமபோகம். பரமானுகுண நவாதீதோ சிதாகாச பாஸ்கரம் பரமபோகம். பரமானுகுணம். அணு என்றால் அடுத்து துணையாக தோன்றுவதாம். கடவுளுக்கு இயற்கை இயல்பாய் பூரணமாய் இருப்பது பேரருள், பெருங்கருணை அல்லது தனிப்பெரும் தயவு எனப்படும். இந்த இயல் குணமே மெய்யின்பானுபவம் வெளிப்படுத்துவதற்காக பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, யோக சக்தி, அருட்சக்தியாய் விரிந்து தோன்றி உயிர்க்கு உதவுகின்றதாம். இந்த ஐஞ்சக்தி விளக்கமே கடவுளின் அனுகுணமாக சொல்லப்படும் கொள்ளப்படும். பேரருள் குணத்தினின்று அடுத்து துணையாக தோன்றியதால் இவை அனுகுணம் என்றது பொருத்தமே. அடுத்து நவாதீதம். நவம் பிளஸ் அதீதம் நவாதீதம், ஒன்பதுக்கு மேற்பட்டது என பொருளாகும். அப்படியென்றால் ஒன்பதுக்கு மேல் உள்ளது பத்து என்று யாரும் சொல்லிவிடலாம். இங்கு இப்படி சொல்ல வரவில்லை. அருளுக்கு அனுகுணமாய் தோன்றிய ஐஞ்சக்தியால் உருப்பட்டு விளங்கும் மனித வடிவில் ஆன்ம பீடம் இருக்கிறதே, அதன் மேல் கடவுள் பதம் வெளிப்பட்டு திகழ்கின்றது. இது ஒரு நான்கும் அருநான்கும் அருவுரு ஒன்றான ஒன்பதாம் நிலையாய் பகர பீடமேல் பிரணவ ஆசனமாய் அருள் என்னும் ஓங்காரத்து உட்பொருளாய் உள்ள பதநிலையை சுட்டி நிற்கின்றதாம். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். நவாதீதம், நவம் பிளஸ் அதீதம், ஒன்பதுக்கு மேற்பட்டது என பொருளாகும். அப்படியென்றால் ஒன்பதுக்கு மேல் உள்ளது பத்து என்று யாரும் சொல்லிவிடலாம். இங்கு இப்படி சொல்ல வரவில்லை. அருளுக்கு அனுகுணமாய் தோன்றிய ஐஞ்சக்தியால் உருப்பட்டு விளங்கும் இந்த மனித தேகத்தில், மனித வடிவில் ஆன்ம பீடம் இருக்கின்றதே, அதாவது சிர நடுவில் விளங்கும் ஆன்ம பீடம், அதன் மேல் கடவுள் பதம் வெளிப்பட்டு திகழ்கின்றது. இது ஒரு நான்கும் அருநான்கும் அருவுரு ஒன்றான ஒன்பதாம் நிலையாய் பகர வடிவ பீடமேல் பிரணவ ஆசனமாய் ஓங்கார பிரணவ ஆசனமாய் அருள் என்னும் ஓங்காரத்து உட்பொருளாய் உள்ள பதநிலையை சுட்டி நிற்கின்றதாம். பகர மெய் வரிசையே ஒன்பதில்தான் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படியெல்லாம் உள்ள ஒன்பதாம் நிலைமிசை மிளிரும் கடவுள் பதநிலையை உணர்த்த உணர்த்தவே நவாதீதம் என்றுள்ளார். ஒன்பதுக்கு மேல் உள்ளது பத்து என்பதிலும் உண்மை இல்லாமல் இல்லை. அக அனுபவத்தில் நம் ஓங்கார பீடமாகிய நவமணி ஆசன மீதே கடவுளான்ம அணு மிளிர்கின்றதை அறிவோம். இந்த ஆன்மாவையே பத்து, அதாவது தமிழ் எழுத்தில் யா என்று கொள்வது நம்மனோர் மரபு. மேலும் நவம் என்பது புதிய என்ற பொருளும் கொள்ளுவதால் நவாதீதம் என்பதற்கு எவ்வளவு புதுமையானவை தோன்றினாலும் உள்ள எந்த புதுமைக்கும் மேற்பட்டதாய் என்றென்றும் புத்தம் புதுமையாகவே திகழும் இயல்பினது நம் பதியின் உண்மை விளக்க நிலை. அன்றியும் ஆண்டவர் அனாதியாகவே இருந்து கொண்டிருத்தலின் எப்பழமைக்கும் பழையதாய் எப்புதுமைக்கும் புதியதாய் இருப்பதாம். பழமைக்கும் புதுமைக்கும் அல்லது இறந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடைவெளி என்ன?
ஒன்று தோன்றிவிட்டால் அது அந்த வினாடியில் ஒரு சிறு கூறு நேரம் ஆகும்போதே புதியது பழையதாகி விடுகின்றதாம். ஆனால் இத்தோற்றமெல்லாம் புறத்து உள்ளதே அன்றி அகத்தில் எந்த தோற்ற மாற்றமும் இல்லை. என்றும் எப்போதும் ஒருபடித்தாய் இருப்பதுதான் உண்மை கடவுள் நிலை ஆகும். ஆகவே ஒருவன் சுத்த சன்மார்க்க வாழ்வு பெறுகின்றவன் அகனின்று அனகமாக வாழத் தொடங்கிவிட்டால் அவன் புறத்தோற்றத்தில் என்றும் புதுமையாகவே விளங்கிக் கொண்டிருப்பான். சுத்த சன்மார்க்க வாழ்வு பெறுகின்றவன் அகனின்று அனகமாக வாழத் தொடங்கிவிட்டால் அவன் புறத்தோற்றத்தில் என்றும் புதுமையாகவே விளங்கிக் கொண்டிருப்பான். இந்த வடிவம்தான் இதுவரை உலகம் காணாத எப்புதுமைக்கும் மேற்பட்ட புதுமை உருவாக உள்ளதாம். இந்நிலையே நவாதீதம் என்று இங்கு குறிக்கப்பட்டுள்ளதாம். அடுத்து சிதாகாச பாஸ்கரம் பரம போகம். புறத்தில் நவாதீதமாய் திகழும் பாக்கியம் பெற்றவன் அக ஞானாகாசத்தில் அக ஞானாகாசத்தில் அருள் ஜோதி ஞாயிறு என்றும் ஒருபடித்தாய் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அனுபவமும் கொண்டவன் ஆவான். அந்த அகப்பெரும் ஜோதியே ஆனந்த தெல்லமுதாக பயனளித்து வாழ்விப்பதாயிருக்கின்றதாம். அருட்பெரும் ஜோதியை கண்டேனே, ஆனந்த தெல்லமுது உண்டேனே என்று தன் ஆனந்த அனுபவத்தை தெரிவித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். இதுவே இங்கு பரமயோகம் எனப்பட்டு உள்ளது. முன்னோர் கண்டு பெற்ற சிவயோக சிவபோகம் அல்லது சிவானந்த அனுபவம் எல்லாம் கடவுள் கலப்பு எய்தும் வரைதான் இருந்தது. பின்னர் அக்கலப்பில் மறைவுற்று போனோர்க்கு தனியிருப்பு இல்லாது அக்கலப்பில் மறைவுற்று போனோர்க்கு தனியிருப்பு இல்லாது கடவுள் நிலை மட்டுமே மட்டுமே என்றும் போல் விளங்கி கொண்டிருப்பதால் அந்த சிவத்திற்கு மட்டுமே அந்த ஆனந்தானுபவம் நித்தியமாய் விளங்கி கொண்டிருப்பது எனவும், மற்றும் அவரில் மறைகின்றோர் அம்மறைவுக்கு முன் வினாடி வரை தம் அனாதி நித்திய இறையியல் உண்மையையும் அகநிறை இன்பத்தையும் அனுபவித்துவிட்டு அடுத்த வினாடியில் சூன்யத்தில் கடவுள் ஜோதியில் கறந்து விடுகின்றது உண்மையாகும் உண்மையாகும். உடல் அழிவுக்கும் கடவுள் கலப்புக்கும் பின் இடை பிறவரல் போல் அழிந்தோரின் ஆவி வடிவம் சிலருக்கு சில சமயம் வெளிப்பட்டு ஓரளவு உதவலாம். அதன் மூலம் பெறக்கூடியது உயிரனுபவ நிலை வரைதான். அதற்கு மேற்பட்ட சிவானுபவம் கிடைக்காது. ஆவி வடிவம் தேவாசுர வடிவங்களும் நரகர் வடிவும் குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அழிந்து போகும். ஆன்மா மறுபடியும் மனித பிறவியுற்றுதான் கடவுள் இன்பானுபவம் ஏற்க வேண்டியுள்ளதாம். ஆகையால் அருட்பெருஞ்சோதிபதி பதத்தை பற்றி அதுவாகி நின்று அழிவில்லா பரபோக வாழ்வு பெறுவது ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டு முயல வேண்டும் நாம் ஒவ்வொருவரும். பரமபதி கருணை பாலிப்பார். பிற எவருமாய் தோன்றி மறைந்ததெல்லாம் அருட்பெருஞ்சோதிபதியின் அனித்திய தோற்ற குறைபாட்டு நிலைகளே என உணர்ந்து மெய்கொண்டு ஓய்வு பெறல் நன்றாம் நன்றாம். அடுத்து திருவடி புகழ்ச்சி வரி இருபத்தி எட்டு. பரிவாக வேதன வரோதயனந்த பதபாலனம் பரமயோகம். பரிவாக வேதன வரோதயானந்த பதபாலனம் பரமயோகம். இந்த அடிக்கு பொருள் விளக்கம் பின்னிருந்து முன்னோக்கி காண வேண்டியது. அதாவது பரமயோகம் முதலில் பொருளாக்கப்படுவது பொருந்தும். யோகம் என்றால் இணைதல், ஒன்றுதல் எனப்படும். இங்கு பரமயோகம் கடவுளும் நாமும் ஒன்றாமல் ஒன்றியுள்ள உண்மையை குறிக்க வந்துள்ளது. பரமயோகம் என்பது கடவுளும் நாமும் இயல்பாகவே இயற்கையாகவே ஒன்றாமல் ஒன்றியுள்ள உண்மையை குறிக்க வந்துள்ளது. கடவுளான்ம உண்மையை உணர்த்துவது இது. கடவுள் உண்மை இப்படி இரண்டற்றதாயிருக்கின்றதை உணர்ந்து கொள்ளாமல் தேகபோக வாழ்வில் அழுந்தி கிடக்கின்ற மனிதன் தன்னை உடல் வடிவினனாகவும், கடவுள் உண்மை இப்படி இரண்டற்றதாயிருக்கின்றதை உணர்ந்து கொள்ளாமல் தேகபோக வாழ்வில் அழுந்தி கிடக்கின்ற மனிதன் தன்னை உடல் வடிவினனாகவும் எல்லாம் வல்ல கடவுளுக்கு அயலானாகவும் ஒரு மாயா உணர்ச்சியில் உண்மை அறியாத நிலையில் இருந்து எப்படியோ பிழைத்து ஒழிந்து வருகிறான்.
இந்த புறவாழ்வில் துன்பமும் அழிவும் நிறைந்திருப்பதை அனுபவித்து அனுபவித்து அவற்றினின்று விடுபட்டு நல்லின்ப வாழ்வு பெறவும், மேலும் துக்க மனித பிறப்பு ஏற்று அவத்தை படாமல் இருக்கவும், அப்படி இருக்கும் ஒரு கடவுள் நிலையை அடைய எண்ணி எப்படி எப்படியோ பலவாகிய பதியினை சார்ந்து கொள்ளும் யோகப் பெருமுயற்சிகளை கொண்டு முயன்று பார்த்தான். அந்த யோக முயற்சிகளால் அநேக சக்தி சித்திகளை பெற்று சில காலம் வாழ்ந்தும் முடிவில் உடலை நீத்து கடவுள் எண்ணத்தோடு ஒடுங்கி சூன்யமாகி மறைந்தே போனான். இம்மாதிரி யோக முடிவு உண்மைக்கு மாறுபாடாக இருக்கின்றதை என்று சுத்த சன்மார்க்கத்தால் உணர்கின்றோம். கடவுளும் நாமும் அனாதி காலமாகவே இரண்டுபடாது ஒன்றியுள்ள இயல்பாகவே இருந்து வரும் உண்மை நிலை உண்மை நிலைதான் இயற்கையான ஒன்றாக இருக்கின்றதாம். கடவுளும் நாமும் அனாதி காலமாகவே இரண்டுபடாது ஒன்றியுள்ள இயல்பாகவே இருந்து வரும் உண்மை நிலைதான் இயற்கையான ஒன்றாக இருக்கின்றதாம். ஒன்று என்றாலே ஒன்றி கூடி ஏகமாய் இணையாது இணைத்து உள்ளதையே உணர்த்த வந்ததாம். இந்த கூடாமல் கூடி இயல்பாகவே இருக்கும் நிலையே பரமயோக நிலையாக இங்கு பகரப்பட்டுள்ளதாம். இப்படியாக ஒன்றாமல் ஒன்றி நிற்கும் கடவுள் நிலையை அனுபவபூர்வமாக வெளிப்பட்டு விளங்கச் செய்ய வேண்டி தன் இயல் உண்மையை அருட்ஜோதி தன்மையை அருளும் ஜோதியும் பிரிந்து விளங்கி செயல்படுவது போல் பிரபஞ்ச தோற்றங்களை வெளிப்படுத்தியுள்ளார் நம் தனிப்பரம்பொருள். அருளாற்றல் அகமிருந்து இயக்க அருளாற்றல் அகமிருந்து இயக்க அதற்கு இணையான ஜோதி புறத்து அணைந்து பலவாக மாற்ற தோற்ற வடிவங்கள் அடைந்து வருகின்றனவாம். இந்த அருட்ஜோதி செயலும் தோற்றமும் ஒரு பெரும் நியதி முறைக்கு ஒப்ப செயல்பட்டு வருகின்றதாம். இந்த அருளும் ஆற்றலும் தான் ஆண்டவரின் இரு திருவடியாக இணை அடியாக இயம்பப்படும். இந்த அருட்ஜோதி திருவடியின் அருளாட்சி முறைதான் இப்பிரபஞ்சத்தில் சற்றும் என்றும் பிசகாது நடந்து கொண்டுள்ளதாம். இதனையே பதபாலனம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்படி பதபாலனமாகிய அருளடி ஆட்சியால் எவ்வுயிரும் இன்ப நிலைக்கே ஏற்றப்படுகின்றனவாம். ஒவ்வொரு ஆன்மாவும் இவ்வுலக வாழ்வு நிலையில் கீழிருந்து அக அறிவு விளக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்று படிப்படியாக நால்வகை யோனி ஏழு வகை பிறவிகளில் மேல் நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றதாம். ஒவ்வொரு நிலையிலும் தேவையான ஜீவனையும் தேக போகப் பொருள்களையும் தடையுறாது வாழ வழங்கி வரும் செயல்தான் நல்ல பரிபாலனமாம். இந்த அருட்பேராட்சியில் ஆன்மாக்கள் ஒரு மலை அடிவாரத்திலிருந்து உச்சிக்கு ஏறி வருவது போல் வந்து கொண்டிருக்கின்றன. உச்சி சிகரத்தை அடுத்துள்ள நிலைதான் இந்த மனித பிறவி. இந்நிலையில்தான் ஆன்மாவின் அந்தமாகிய ஆனந்தம் உதய தோற்றம் கொண்டு உள்ளது. இத்தருணம்தான் இத்தருணம்தான் அழிவில்லாத ஆனந்தம் வரமாக அளிக்கப்பெற உள்ளோம். இதனையே இங்கு வரோதயானந்த பதபாலனம் எனப்படுகின்றது. இதனையே இங்கு வரோதயானந்த பதபாலனம் எனப்படுகிறது. ஆனந்த நடனபதியின் தோற்றம் இப்போதே நம்முன் உதயமானால் போல் விளங்குகின்றது. நமக்கு பேரின்பப் பேறு வழங்கத்தான் இப்படி இம்மேல்நிலையில் காட்சியளித்து கொண்டுள்ளார் நம்பதி. எப்பொழுது அந்த வாழ்வு பேறு நமக்கு கிடைக்கும் என்றால் பரிபாக காலத்தில் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதுவே பரிபாக வேதனம். பரிபாக வேதனம் என்ன சொல்லப்படுகிறது. பரிபாகம் என்றால் பக்குவம் என்று சொல்லுவர். எப்போது எந்த நொடியில் அந்த பரிபாகம் உண்டாகின்றதோ அப்போதே ஆனந்த வாழ்வு கிடைக்கப் பெற்றுவிடும். பரிபாக வேதனம் என்றால் பக்குவத்தே வேதித்தல். அருட்சூட்டால் அகமிருந்து ஊனுடம்பை உருக்கி சுத்த அருட்ஜோதி பொன்னுடம்பாக ஆக்குதலாம். பரிச வேதியால் செம்பு பொன்னாக மாற்றப்படுதல் சித்த மார்க்கப் பேறு. நம் அருட்பெரும் ஜோதியே உடல் உள் நின்ற வேதியாய், நம் அருட்பெரும் ஜோதியே உடல் உள் நின்ற வேதியாய் இருந்து பரிபாகமுற்ற காலையில் புற உடலையும் ஜோதி அருள் சுத்த பொன்னுருவாய் விளங்கச் செய்து விடுவதாம். இது வள்ளலார் அனுபவம்.
பரமயோக நிலையில் எப்போதும் இருக்கும் அருட்ஜோதி வேதியன் நம் பரிவாகத்தை நம்மையும் வேதித்து தன்மயமாய் நித்யானந்தமாய் வாழ்விக்க உள்ளார். புற ரசாயன வேதியியலில் துறைபோகிய இன்றைய அறிவியலார் அக அருட்ஜோதியின் வேதியியலை அறிந்து ஏற்று கற்றதனால் ஆயபயன் அடைய வேண்டும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழப் பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. சுத்த தயவு செயலாய் எதையுமே செய்க. தயவு. சுவாமி சரணானந்தா.